சரி, இசை முதல்ல இந்த படத்துக்கான அத்தனை பாட்டுக்கும் இசையமைச்சவர் யாருன்னு கேட்டால் குன்னக்குடி வைத்தியநாதன். எம்ஜிஆர் என்ன நினைச்சாருன்னு தெரியல, பாட்டெல்லாம் வாங்கி வச்சுட்டு அவருக்கு பணம் கொடுத்துட்டு எம்எஸ் விஸ்வநாதனை கூப்பிட்டு, இப்படி ஒரு படம் உலகம் சுற்றும் வாலிபன் எடுக்கிறோம், நீங்கள் குன்னக்குடியை வச்சு பண்ணிட்டீங்கன்னு தெரியும்ல, பரவாயில்ல, அவருக்கு நான் பணம் கொடுத்துட்டேன், இருந்தாலும் நீங்கள் போட்டு கொடுங்க, வேண்டாம் இல்லை நீங்கள் போடுறோம் சொல்லிட்டாராம். 10 நாளைக்குள்ளே அத்தனை பாட்டுக்கும் போட்டு பிரமாதப்படுத்தி விட்டார். பாட்டு எழுதுனவங்க அதில் முதல்ல டைட்டில் பாட்டு ஒன்று வரும், இந்த வெற்றியை நாளை சரித்திரம் சொல்லும்.
வெற்றியை நாளை சரித்திரம் சொல்.
அடுத்த இதில் புலமைப்பித்தன் எழுதியிருப்பார், சிரித்து வாழ வேண்டும் பிறர் சிரிக்க வாழ்ந்திடாதே. அடுத்ததாக இதில் கண்ணதாசன் அவர்கள் பச்சைக்கிளி முத்துச்சரம் அவருடைய பாட்டு தான்.
பச்சைக்கிளி முத்துச்சரம் முல்லை கொடி.
அவள் ஒரு நவரச நாடகம். இந்த பாட்டில் ஒரு ஆச்சரியம் என்னன்னு கேட்டிங்கன்னா, சிங்கப்பூர் மலேசியாவில் காட்டுறப்ப அது தண்ணிக்குள்ளேயே அவங்க வந்து காதலர்கள் சந்திக்கிற மாதிரி இருக்கும். கண்ணதாசன் அவர்கள் லில்லி மலருக்கு கொண்டாட்டம், உலகம் உலகம்னு அந்த எக்ஸ்போ 70ல் அந்த பாட்டும், அவள் ஒரு நவரச நாடகம் அப்படிங்கிற. அதுபோல் வாலி அவர்களும் இதில் பாட்டு எழுதியிருப்பார், பன்சாயி அப்படின்னு ஒரு பாட்டு. அதுக்கு அடுத்ததாக நிலவு ஒரு பெண்ணாகி உழவுகின்ற அழகோ அப்படின்னு.
ஒரு பெண்ணாகி.
முதல் எம்ஜிஆருக்கு 2 பாட்டு, சின்ன எம்ஜிஆருக்கு 2 பாட்டு, லில்லி மலருக்கு கொண்டாட்டமும் நிலவு ஒரு பெண்ணாகி அவங்களுக்காக பாட்டு. அடுத்த பாட்டு எல்லாமே இந்த இன்னொரு எம்ஜிஆருக்கான பாட்டு.
இல்லை ஜாதகமும் இல்லை.